Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்குல kozhukkattai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் சின்ன குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. maravalli kizhangu சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இது போல் செய்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு மரவள்ளி கிழங்கை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 4 துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பிளேட்டை வச்சுட்டு இது மேலே கிழங்கு துண்டை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டு வேக வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சில கிழங்கு உடஞ்சி வரும், ஒரு சில கிழங்கு உடஞ்சி வராது. டீஸ்பூனில் இது போல் குத்தி பாருங்கள், நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்கணும். இப்போ நல்லா கிழங்கு வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் 2 துண்டு கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் வேக வச்ச கிழங்குல. இதை தோல் உரித்து எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு நடுப்பகுதியில் நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துக்கலாம். இதையும் எடுத்துகிட்டு இப்போ இதை ஒரு துருகல்ல துருகி எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்க முடிஞ்சால் நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவல் இருந்துன்னா இது போல் எடுத்துகிட்டு பெரிய பெரிய துளை இருக்கு இல்லையா, இதில் நல்லா சுருகி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா துருகி எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 கப்பு வர அளவுக்கு துருகி எடுத்தால் போதும். எல்லா கிழங்கையும் துருகணும்னு அவசியம் கிடையாது. நான் ஒரு 3/4 கப்பு வர அளவுக்கு துருகி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் அணில் கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு அங்கங்கே தெரியாத அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியால் இது போல் நல்லா அழுத்தி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சமாக ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போது கொழுக்கட்டைக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நல்லா 1/4 கப்பு முழுகிற அளவுக்கு நல்லா எடுத்துக்கோங்க. வாசனைக்காக 3 ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு மரவள்ளி கிழங்கை துருகி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு 3/4 கப்பில் எடுத்துக்கோங்க. 1 கப்பு பச்சரிசி மாவு கொழுக்கட்டைக்கு 3/4 கப் அளவுக்கு சரியாக இருக்கும். இதை சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக தேவைப்படுறவங்க 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கட்டி இல்லாமல் இதை அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது அரிசி மாவு கொஞ்சமாக நல்லா ஆறி இருக்குது. இப்போ கையில் நல்லா பச்சை தண்ணி நல்லா நனைச்சிட்டு இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் செய்யும்போது கையில் அரிசி மாவு ஒட்டாமல் வரும், ஈஸியாகவும் பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு பிசைகிறது போலவே கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் போல் பிசைஞ்சிட்டு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இதை அழுத்தி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக உள்ளே இறங்கணும். மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை 2 பகுதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 பகுதியாக பிரித்து எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் kozhukkattai ஒரே அளவாக வரும். பாருங்கள், இப்போ இதை ஒரு 10 உருண்டையாக பிரித்து எடுத்துக்கோங்க சரியான அளவில். இது போல் செய்யும்போது kozhukkattai சட்டுன்னு பிடிச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம், ஒரே அளவாகவும் இருக்கும். இந்த மாதிரி பிரித்து எடுத்த பிறகு இதை மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். ஏன்னா மாவு நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ 10 உருண்டை பிரித்து எடுத்தாச்சு. மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். இப்போ நான் வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். வாழை இலை இல்லாதவங்க ஒரு பாலித்தீன் கவர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ வாழை இலையை சுத்தம் பண்ணியாச்சு. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் இதுக்கு மேலே தடவிக்கோங்க. தடவிட்டு பிடிச்சு வச்சுருக்க உருண்டையிலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இது போல் நல்லா பிடிச்சிட்டு இதை நடுப்பகுதியில் வச்சு இது போல் ஒரு கிண்ணம் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ப்ரெஸ் பண்ணி எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இது போல் செய்யும்போது ஒரே அளவில் வரும், நல்லா சாஃப்டாகவும் மெல்லிசாகவும் இருக்கும். இப்போ இதை லேசாக அழகாக எடுத்திங்கன்னா அழகாக ஒரே அளவில் உருண்டையாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் அதிகமாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் kozhukkattai சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். இப்போ இதை கட்டை விரலால் நடுப்பகுதியில் அழுத்தி விட்டுட்டு அதன் பிறகு நல்லா ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு நல்லா ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக kozhukkattai ரெடி பண்ணியாச்சு. பிகினர்ஸ் கூட இது போல் செய்து பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இப்போது இது போல் செய்ய முடியாதவங்க ஒரு உருண்டை எடுத்து கைகளால் நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக தட்டி விட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க ஸ்டஃபிங்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதை நல்லா சென்டரில் எடுத்து வச்சுட்டு கட்டை விரலால் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க சென்டரில். இப்போ இதை ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான் kozhukkattai. இது போலவே 10 உருண்டை இதே போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இதே போலவே 10 உருண்டையும் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொழுக்கட்டையெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடானதும் இட்லி பிளேட்டு மேலே நான் இலை வச்சுருக்கேன். வாழை இலை இல்லாதவங்க இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் கொஞ்சம் இடைவேளை விட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொழுக்கட்டெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இடைவேளை விட்டு 10 கொழுக்கட்டையும் நான் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி விட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. 10 நிமிஷம் 8 நிமிஷம் போதும். இப்போ 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக நல்லா சாஃப்டாக தெரியுது பாருங்கள். தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், கையில் ஒட்டாத போல் இருக்கும். இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. லேசாக ஆறின பிறகு இதை பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுவையான maravalli kizhangu kozhukkattai ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ஈஸியான முறையில் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.